மலர் போல மனம் கொண்ட மகளிர் அனைவருக்கும் என் மனமார்ந்த மகளிர் தின வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் என் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தினத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. மகளிராய் பிறக்க மாதவம் செய்திடல் வேண்டும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அதுக்கு தவம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேங்க. பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இன்னைக்கு நான் உடுத்தியிருக்க சாரி எனக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ரமணி, ராஜபாளையம் ரெசிபிஸ் ரமணி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க தான் எனக்கு கிஃப்டாக இந்த மகளிர் தினத்துக்கு கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கும் போது மனசுக்கு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? அப்படி தான் எனக்கும் கிடச்சிருக்குங்க. எனக்கு இந்த சேரீ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
அவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட thanks சொல்லிக்கிறேங்க. Thank you, thank you Ramani. மகளிரில் வந்து எத்தனை பரிணாமங்கள். முதல்ல வந்து நம்ம குடும்ப தலைவி, அதுக்கப்புறம் வந்து வெளியில் நம்ம என்ன துறையிலலாம் இருக்கோமோ அதுக்கெல்லாம் வந்து பொறுப்பெடுத்துக்கிறோம். வீட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பாட்டி, அம்மா, பெரியம்மா, சித்தி, அத்தை, அக்கா, தங்கை, மகள், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், நாத்தனார், அண்ணி, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பரிணாமங்கள். நம்ம வந்து எதுவாக ஆகிறோமோ அதை வந்து நம்ம சிறப்பாக செய்யணும். நம்ம வந்து அம்மாவாக இருந்தால் அம்மா அப்படிங்கிற ஸ்தானத்துக்குரிய எல்லா வித இதுவும் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம வந்து பொண்ணாக இருந்தால் தாய் தந்தைக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். நம்ம வந்து மருமகளாக இருந்தால் அதே மாதிரி நம்முடைய கடமையை செய்யணும். ஒவ்வொரு பரிணாமத்திலையும் நம்முடைய கடமையை செய்ய நாம் வந்து தவறக்கூடாதுங்க. ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம், பெண் நினைத்தால் சிகரம் தொடலாம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சிகரம் தொடலாங்க, வேண்டான்னு சொல்லலை. அந்த சிகரம் தொடறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கவங்க மனசையெல்லாம் தொடணும். இதுதான் நான் வந்து எப்பயுமே கடைப்பிடிக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து எல்லாருடைய மனசும் கோணாம நம்ம நடந்துக்கிட்டா அதுவே வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லுவேங்க. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்குங்க. பெண்களான நமக்கு வந்து கடமைகளுடன் வந்து பொறுப்புகளும் அதிகமாக இருக்குது. வீட்டில் எல்லாரையும் கவனிக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்ம நேர நேரத்துக்கு நம்முடைய வேலை என்னங்க, நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுறோம். இப்போ சமையல் பண்ணணும். அந்த சமையலை வந்து சரிவர செஞ்சாவே ஒரு குடும்பத்தில் வந்து பிரச்சனையே வராதுங்க. 3 வேளையும் நீங்கள் சாப்பாடு நீட்டாக செஞ்சு பாருங்களேன். ஆரோக்கியமாக இருக்கணும், சுவையாகவும் இருக்கணும், சத்தானதாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு இதில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராது. குழந்தைங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையானதை செய்யணும், பெரியவங்கன்னா பெரியவங்களுக்கு தேவையானதை செய்யணும். இது 40-50 வயசுக்கு மேலே இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஃபுட்டை நம்ம செஞ்சுக்கணும். நம்ம வந்து செய்யறதுக்கு சோம்பேறித்தனப்படக்கூடாதுங்க. நம்ம வந்து ஆரோக்கியம்தான் முக்கியம். ஆரோக்கியத்துக்காக நம்ம வந்து கொஞ்ச நேரம் செலவிடலாம். நான் வந்து என்னுடைய முக்கால்வாசி நேரத்தில் சமையல் அறையில தான் ஒரு நாளில் கழிக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சமையல் அறையில தான் எனக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. எனக்கு சமையல் ரூம்குள்ள வந்தாவே அப்படியே கிடுகிடுகிடுன்னு வேலை ஆயிருங்க. அந்த மாதிரி தான் இப்போ வரைக்குமே நான் வந்து ஒரு சமையல்ல ஆர்வத்தோட தான் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த பெண்கள் தினத்துல என்னடா சரசமா சமையலை பத்தியே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு ஈடுபாடு நான் இருக்கிற துறையை பத்தியே உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு இதை பத்தி பேசுறேங்க. சமையல் மேல வந்து நமக்கு ஆர்வம் வந்துச்சு அப்படின்னாலே அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல வந்துகிட்டே இருக்கும். நம்ம மறுநாளைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கறது வந்து முன்னாடியே பிளான் பண்ணிடுவோம். அந்த மாதிரி எல்லாம் வரும் நம்ம சமையல் மேல ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா. எனக்கு வந்து சமையல் ஈடுபாடு அப்படிங்கிறதால நான் வந்து இந்த சமையல் துறையை தேர்ந்தெடுத்து இப்போ இதுல யூடியூப்ல ஒரு 10 வருஷமா நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த துறையில ஆர்வமோ அந்த துறையில கால் பதிங்க. ஆனா அந்த கால் பதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது வீட்டில் இருக்கும் உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடு செய்யணும். குடும்பத்துல இருக்கவங்க அதுக்கு வந்து முழு சம்மதம் கொடுக்கணும். அந்த முழு சம்மதம் எப்படி கொடுப்பாங்க? தேர்வு செய்யும் துறை வந்து சிறப்பானதா இருக்கணும். இதுல போனா நல்ல ஒரு நிலைக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கும் மனசுல இருக்கணும், அவங்களுக்கும் மனசுல இருக்கணும். நீங்க வந்து திருமணம் ஆன பெண்மணிகளா இருந்தா வீட்டுல கணவர், குழந்தைகள், வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க எல்லாருடைய ஒப்புதலோடும் அதை செய்யணும். அதை செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. நான் இன்னைக்கு இப்போ உங்க முன்னாடி உட்காந்து பேசுறேன் அப்படின்னா கூட என்னுடைய கடமையை நான் வந்து சரிவர செஞ்சுட்டு அப்புறம் தான் உங்ககிட்ட நான் வந்து பேசுறேங்க. இப்போ வந்து நைட்டு வந்து 8:30 ஆகுது. 8:30 ஆகும் பட்சத்தில் இப்போ நான் வந்து டிஃபன் சாப்பிட்டாச்சு. இப்போ எங்கள் வீட்டில் அவருக்குமே வந்து டேபிள் மேலே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தண்ணியிலேருந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு நான் வந்துட்டேன். இப்போ அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு நம்முடைய வேலைகளை கவனிச்சா நமக்கு எந்த கேள்வியுமே வராதுங்க. வீட்டில் பிரச்சனையும் வராது. எல்லார் வீட்லேயுமே சமயத்தில் பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகள் வரும்போது நம்ம பெண்கள் வந்து விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து அதோட முடிஞ்சிருங்க. பெண்கள் வந்து பொறுமையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு உங்க முன்னாடி எல்லாம் இருக்கேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் நீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட வந்து Cake palace Preethi, அவங்க சரண்யா, அவங்களோட கூட என்ன 2 பேர் எல்லாருமே வந்து நமக்கு பொக்கெல்லாம் கொடுத்து நம்மளை ஹானர் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அவங்க வந்துட்டு போனது. அதையுமே நான் வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ நீங்களும் பாருங்க. அதை மகளிர் தினத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன வந்து இவங்க எல்லாரும் சந்திக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதாவது சாதனை பெண்மணிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம எல்லாருமே ஒரு வகையில சாதனை பெண்மணிகள் தான். எனக்கு வந்து பிரீத்தியை கொஞ்ச நாளாவே பழக்கம். வீடியோலேயே உங்களுக்கு நான் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். கேக் செய்யறதுல ரொம்பவே எக்ஸ்பர்ட் அவங்க. காம்படிஷன்லாம் கலந்துக்கிட்டு ரொம்ப கலக்கிட்டு வர்றாங்க. பிரீத்தி தான் எனக்கு திடீர்னு சொன்னாங்க, ஆண்டி நாங்கள் உங்களை பார்க்க வரோம் மகளிர் தினத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம மட்டுமே திறமையானவர்கள் இல்லைங்க, நம்ம சுற்றி இருக்கவங்களும் நிறைய திறமைகள் இருக்கு. இவங்களுக்குள்ளெல்லாம் என்ன திறமை ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அவங்கள அறிமுகப்படுத்தி அவங்க மூலமாகவே நம்ம அதை கேட்கலாங்க.
இவங்க வந்து சரண்யா, இவங்க பிரீத்தி, இவங்க எல்லாருக்கும் தெரியும். இவங்க வந்து சரண்யா என்ன பண்ணிட்டு இருக்காங்க நான் அவங்கள்ட்டே கேட்கலாம். சொல்லுங்கள் சரண்யா.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். women's day உங்களை ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் உங்களுக்கு பொக்கே கொடுத்துருக்கோம்.
Thank you, thank you, சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுக்கு.
சரிங்க.
நான் வந்து இங்கே கரூரில் வந்து மடி ஹேண்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு premium indoor plants shop வச்சுருக்கோம். இப்போ வந்து புதுசாக ப்ரீமியம் பொக்கேஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். மடி ஹேண்ட்ஸில் வந்து நம்ம ப்ரீமியமான இன்டோர் பிளான்ஸும் அது இல்லாமல் இப்போ பொக்கேஸும் ப்ரீமியமாக லான்ச் பண்ணியிருக்கோங்க ma'am.
சரி, சூப்பராக இருக்குது. All the best, நல்லா பண்ணுங்க.
Thank you, thank you very much. Thank you so much ma'am.
Bouquets எல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டும் வச்சுருக்கீங்களா?
அதுவும் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் பிளான்ஸ் இப்போ லைட்டிங் எல்லாம் வீட்டில் கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக நம்ம ஆர்டிஃபிஷியல் பிளான்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் லைவ் பிளான்ஸும் செராமிக் பாட்ஸு இதெல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
நான் முடிஞ்சால் அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் ஒரு நாள் தனியாக வீடியோ கொடுக்குறேங்க. நான் அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லும்போது நான் கேட்ட கேள்வியே வந்து உங்களுக்கு எவ்வளோலேருந்து நீங்கள் ஸ்டார்டிங் ரேட் அப்படின்னு தான் நான் கேட்டேன். ஏன்னா வந்து எல்லாருக்கும் வந்து அது ரீசனபிளாக இருக்கணும் இல்லைங்களா, அஃபோர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்.
அஃபோர்டபுளாக இருக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இருந்தே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ எல்லாருக்குமே அவங்கள அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 1000, 2000, 4000 இந்த மாதிரியெல்லாம் போட்டு எல்லாராலையும் வாங்க முடியாது. நம்ம அழகுக்குன்னு வைக்கிறோம். அதே சமயத்தில் நமக்கு வந்து ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கணும். அதனால தான் அவங்கக்கிட்ட கேட்டேன். சரி, இன்னைக்கு என்னை பார்க்க வந்த அவங்க எல்லாரையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவோமே அப்படின்னு தான் இப்போ ஃபஸ்ட்டு சரண்யா, நீங்கள் சொல்லுங்கள்.
ஸ்வேதாங்க ஆண்டி.
ஸ்வேதா, அடுத்ததாக ஸ்வேதா வந்திருக்காங்க. சொல்லுங்கள் ஸ்வேதா.
இது வந்துட்டு இது சேஃப் பேடுங்க ஆண்டி. இது ஆக்சுவலி என்னென்னா ரீயூசபிள் சானிட்டரி பேட்ஸ்.
சரிங்க,
அந்த காலத்தில் நம்ம அம்மா அம்மாச்சி இவங்க எல்லாமே கிளாத் பேட் தானே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
யூஸ் பண்ணிட்டு
ஸோ அதனால் வந்துட்டு அதிலே வந்துட்டு ரீஒர்க் பண்ணி ஒரு ரீமாடலாக வந்துட்டு அந்த ஒரு கிளாத்லேயே வந்துட்டு ஆன்டி மைக்ரோபியல் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க மேம். எப்படின்னா நம்ம வந்துட்டு நார்மல் சன்லைட்டில் தான் காய வைக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் சன்லைட்டில் காய வச்சா தான் வந்துட்டு இந்த பாக்டீரியாலாம் கில் ஆகும்னு சொல்லுவாங்க. இது அப்படி கிடையாது. இந்த கிளாத் பேட் வந்து எப்படின்னா நம்ம ஆன்டி மைக்ரோபியல் ஃபினிஷிங் கொடுத்தனால நம்ம நார்மலாகவே வாஷ் பண்ணிக்கலாம். சோப் போட்டு பண்ணணும்னா இல்லை, நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு நம்ம ரூம் டெம்பரேச்சர்லையோ இல்லை பாத்ரூம் இந்த மாதிரிலேயே நம்ம காய வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் மேம். இது மட்டுமே இல்லை, இதிலே நிறைய அட்வான்ஸாக வந்துட்டு சேஃப் பேண்ட்டி, அந்த மாதிரி பீரியட் பேண்டிஸு, மென்ஸ்ட்ரல் கப்பு இந்த மாதிரி நிறைய இருக்குது.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் மேம். இதனால வந்துட்டு என்னென்னா நம்மளோட உமன்ஸோட ஹெல்த்தும் ரொம்ப வந்து முக்கியம்.
ஹெல்த் அஃபெக்ட் ஆகாது.
ப்ளஸ் என்விரான்மெண்ட்டுக்கும் நம்ம வந்துட்டு நம்ம என்விரான்மெண்ட்டை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கும். ஏன்னா
பெண்களுக்காக இந்த சேஃப் பேடு வந்து இவங்க வச்சுருக்காங்க. இவங்களோட நம்பரு, அவங்களோட நம்பர், எல்லாரோட நம்பருமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எதுவும் தேவைன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் சொல்லுங்கள்.
அதே சேஃப் பேட் அதே ஆஃபீஸில் இருந்தால் ஒன்றா தான் ஒர்க் பண்ணுறோம்.
நீங்களும் அதே தான் பண்ணிகிட்ருக்கீங்க. Super super super. அப்புறம் பிரீத்தி வந்து கேக்கெல்லாம் வந்து நிறைய பண்ணுறாங்க. நமக்கும் இன்றைக்கி கேக் கொண்டு வந்திருக்காங்க.
women's day வாழ்த்துக்கள் ஆண்டி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்கும் எல்லாருக்கும் women's day வாழ்த்துக்கள்.
Thanks உங்களுக்கும் Sir.
Thank you, thank you, thank you.
Women's Day ma'am.
நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டாதான் ஒருத்தரோட திறமையை வந்து வெளிக்கொண்டு வர முடியுங்க. நம்ம தான் அப்படிங்கிற இது என்றைக்குமே இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் திறமை இருக்கவங்க வெளியில வரணும், நல்லா அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற விதத்துல தான் இன்னைக்கு நான் இவங்க எல்லாரையும் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கேன். இது
ஆன்ட்டி எனக்கு இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பழக்கமானாங்க. ஆனால் வந்துட்டு ஒரு டவுன் டு எர்த், அவங்களுக்கு மேலே வந்து ரெஸ்பெக்டே அதிகமாகிற அளவுக்கு அவங்க இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க ஒரு விமனாக இந்த ஏஜ்லேயும் ஒரு பார்த்தாலே இன்ஸ்பயர் ஆகுற அளவுக்கு அவங்களுடைய ஒர்க்ஸும் இருக்குது. அவங்களுடைய நாலேஜ் அது எல்லாமே அடுத்தவங்களுக்கும் பாஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பல பேர் டெவலப் ஆகிறதுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ ஏதோ ஒரு ப்ராடக்ட், ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஆண்டர்பிரனர் வராங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் விமன் வராங்க, மெயினாக கரூரில் இருக்கிற ஈவெண்ட்ஸு, அந்த ஃபுட் ரிலேட்டட் எல்லாமே வந்து ஆன்ட்டியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு அப்டேட்டில் வச்சுருக்காங்க. அதை கண்டிப்பாக வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மனசு வந்து எல்லாருக்கும் வராது. அவங்களுடைய சேனலில் ஈச் அண்ட் எவ்ரி டைம் அதை மென்ஷன் பண்ணாமல் இருந்தது இது வரைக்கும் கிடையாது. நான் எப்பப்பெல்லாம் அவங்கள பார்க்குறேனோ அப்பப்பெல்லாம் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஒரு பர்சனை வந்து கண்டிப்பாக இந்த womensday அப்போ மெயினாக ஹானர் பண்ணணும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஃபஸ்ட்டு தாட். எந்த விமனை ஹானர் பண்ணணும்னு வந்தது சரசு ஆண்டி தான். ஸோ அதனால தான் நாங்கள் இன்றைக்கி அவங்கள மெயினாக womensday பார்த்து அவங்கள ஹானர் பண்ணணும்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வந்திருக்கோம். So thank you aunty.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி இங்க வந்ததுல இருந்து அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்ம ஒவ்வொரு மினிட்லயும் நம்ம இன்ஸ்பயர் ஆயிட்டு இருக்கோம். அவங்கள மாதிரியே நாமளும் பண்ணணும், அவங்களால இந்த வயசுல முடியும்னா கண்டிப்பா நம்மளாலேயே முடியும்னு ஒரு தாட் நம்மளுக்கு வருது.
கண்டிப்பா கண்டிப்பா. முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளால முடியும் முடியும் அப்படின்னு அடுத்தது என்னன்னு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், எப்பயும் எல்லாமே முடியும், கண்டிப்பா நீங்க எல்லாருமே வந்து சாதிப்பீங்க.
Thank you so much. உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு இந்த விமன்ஸ் டேக்கு இவங்க வீட்டுக்கே தேடி வந்து எனக்கு இந்த அளவுக்கு என்ன ஹானர் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கு வந்து நிறைய சேனல்ஸ்ல இதெல்லாம் வந்தாங்க. விகடன் டிவிலேருந்து கூட இப்போ ரீசெண்டாக வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் இன்னொரு சேனல்ல எல்லாமே கேட்டாங்க, என்னால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு இவங்க வீட்டுக்கு வந்தது எல்லாம் வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். Thank you, thank you, thank you.
Thank you so much.
எல்லாரும் இவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க, நாங்களும் எல்லாருமே உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். நீங்களும் எல்லாரும் சாதனை பெண்மணிகளாகி அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கலாங்க.
Happy
Happy women's
Happy women's Day.
women's day.
day. இந்த நட்பெல்லாம் எனக்கு வந்து அன்பால கிடைச்ச ஒரு நட்பு தாங்க. நம்ம அன்பா இருந்தா எல்லாரையும் நம்ம அரவணைச்சு போலாங்க. இப்படிதாங்க என்னை தேடி வர்றவங்கள கண்டிப்பா நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். அதுவும் பெண்களாக இருக்கும் பட்சத்துல அவங்கள வந்து கைதூக்கி விடுறது நம்முடைய கடமைங்க. திறமைங்கிறது நம்மகிட்ட மட்டும் இல்லை, எல்லார்கிட்டையுமே ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு திறமை இருக்கு. அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒவ்வொரு பெண்ணும் முன்வர வேண்டுங்க. நம்ம ஒரு அடுத்த ஸ்டேஜ்ல இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு கீழே இருக்க ஸ்டேஜ்ல இருக்கவங்கள மேலே கொண்டு வரணும், நம்ம வந்து கை தூக்கி விடணும். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை எல்லாருக்குமே வரணுங்க.
நான் இன்னைக்கு இந்த Sarasus Samayal அப்படிங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பித்து 10 வருஷம் ஆகுதுங்க. இந்த 10 வருஷத்துல வந்து நான் நிறைய நல்ல உள்ளங்களை சம்பாரிச்சிருக்கேன், லட்சக்கணக்கான நல்ல உள்ளங்களை சம்பாரிச்சிருக்கேன் அப்படிங்கிறத இந்த பெண்கள் தினத்துல உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேங்க. எங்க பார்த்தாலும் என்ன சரசமா சரசமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அன்போட கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் யாருக்கிட்டையுமே நான் வந்து சலிச்சுட்டு பேசினது கிடையாது. நிறைய பேர் வந்து என் பொண்ணுகிட்ட ஆஃபீஸ் நம்பர்ல பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பர் தான் எல்லாருக்குமே தெரியும். கூப்பிட்டு அம்மா கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஃபோன் பண்ணி கொண்டு வந்து என்கிட்ட கொடுப்பாங்க, நானும் பேசுவேன். அவங்க எல்லாருமே வந்து அம்மா நீங்க தான் எங்களுக்கு மோட்டிவேஷன், எனக்கு மனசு சோர்வடைஞ்சா உங்க வீடியோவை தான் நான் பார்க்குறேன், எனக்கு உடனே நான் சுறுசுறுப்பாயிருவேன், சரசமா பாரு இந்த வயசுல செய்யறாங்க, நம்ம சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அடுத்தவங்களோட முன்னேற்றத்துக்கு நம்ம காரணமா இருக்கிறோம், அடுத்தவங்களோட சுறுசுறுப்புக்கு நம்ம காரணமா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து ஒரு பெரிய அவார்டு மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து நிறைய அவார்டு வாங்கியிருக்கேன். அந்த அவார்டு தேடி நான் ஓடினது கிடையாது, ஆனால் அவார்டு என்னை நோக்கி நிறைய வந்துச்சு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதுவும் கடைசியாக வந்து சக்தி மசாலா பிராண்ட் அவார்டு வாங்கினேன். அடுத்து வந்து ஆரம்பம் எனக்கு வந்து புதுயுகம் டிவியில் சமையல் சக்கரவர்த்தி பட்டம் வாங்கினதா. அதுக்கப்புறம் ஆசை டிவியிலேருந்து நிறைய தனியார் துறை அமைப்புகள் இதெல்லாமே வந்து அவார்டு கொடுத்து என்ன ஹானர் பண்ணி என்னை வந்து மேலும் மேலும் ஊக்குவிச்சு இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. இப்போது விகடன் டிவியிலேருந்து சமீபத்தில் என்னை பற்றி கேள்விப்பட்டு வந்து இன்டர்வியூலாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, எங்கள் கிச்சன் டூர்லாம் எடுத்திருக்காங்க, எங்கள் ஆஃபீஸையும் எடுத்திருக்காங்க. எல்லாமே வந்து விகடன் டிவியில் வருங்க, அவள் விகடன் சேனலில் வரும். நான் உங்களுக்கு அதையெல்லாம் ஷேர் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். நம்மளை பற்றி இந்த மாதிரி கேள்விப்பட்டு வரும்போது அது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய மரியாதை அப்படின்னு தான் சொல்லணுங்க. விகடன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு உலகளாவிய ஒரு பத்திரிகை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த விகடனில் வந்து நானும் 4 வருஷமாக வந்து ரெசிபிஸ் எல்லாம் புக்ஸில் கொடுத்துட்டு இருந்திருக்கேன். அவள் விகடன், அவள் கிச்சன் இந்த மாதிரி புக்ஸில் எல்லாமே கொடுத்துட்டு இருந்திருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த யூடியூப்பில் இவ்வளோ ரெசிபிகள் கொடுத்து உங்கள் மனசுல எல்லாம் நிற்கிறேன் அப்படின்னா என்னுடைய நட்புகள், உறவுகள் எல்லாருமே என்னை வந்து சப்போர்ட் பண்ணுறது தான் வந்து நான் இந்த அளவுக்கு நிற்கிறேங்க. சாதனை பெண்கள் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் அவங்கவுங்க வீட்லயே கூட இருப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டா எங்கள் அம்மாவே ஒரு சாதனை பெண்மணி அப்படின்னு தான் சொன்னேன். 83 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. யாருடைய கையை எதுக்காகவும் எதிர்பார்க்கல எங்கள் அம்மா. எங்கள் அப்பா இறந்து 23 வருஷம் அரவக்குறிச்சியில் அந்த வீடுன்னு சொல்ல முடியாது, அரண்மனையில் ராணியாக வளம் வந்தாங்க. ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்தினாங்க அந்த வீட்டில் எங்கள் அம்மா, அப்படிதான் சொல்லணுங்க. அம்மாவும் ஒரு பெண்மணி அப்படிங்கிறது, அவங்களுக்கு பிறந்த ஒரு மகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் வந்து உங்களுக்கு பெருமையாக சொல்லிக்கிறேங்க. அப்பா அம்மா எல்லாமே வந்து கடுமையான உழைப்பாளிகள். அவங்க வழியில் வந்ததால தான் நம்மளும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த யூடியூப்பை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேங்க.
எனக்கும் கால் வலி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் வந்து நம்ம முடியும், நம்மளால முடியும் அப்படிங்கிற மனசுல உறுதி மட்டும் எனக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதுதான் என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு கூட சொல்லுவேங்க. எங்க அம்மாவை சொல்லிட்டேன். அடுத்து வந்து எங்க அக்காவும் ஒரு சாதனை பெண்மணி அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்க அக்கா வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடியே அக்கா வீட்டுக்காரர் இறந்துட்டாருங்க. அக்கா வந்து பொண்ணு 10th +2 இந்த மாதிரி பொண்ணு பையன் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள நல்ல முறையில் வளர்த்தி எல்லாம் பண்ணி அவங்களெல்லாம் செட்டில் பண்ணி இன்னைக்கு வந்து மகன் மருமகளோட அவங்க வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. குடும்பத்தை பொறுப்பாக பார்த்துக்கிறாங்க. அதனால வந்து அவங்களும் ஒரு வகையில சாதனை பெண்மணி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவங்க எல்லாருமே எனக்கு மோட்டிவேஷன் அப்படின்னு தான் சொல்லுவேங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் என்னுடைய மகள் அவளும் ஒரு சாதனை பெண்மணி அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. என் பொண்ணு வந்து பிடெக் முடிச்சுட்டு HCL work பண்ணாங்க. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து கணவர் குழந்தையோட இருக்காங்க. அவங்களும் கரூரில் தான் இருக்காங்க. நம்ம யூடியூப்ல வந்துட்டோம், நம்ம பொண்ணுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சப்ப தான் யூடியூப்கே கொண்டு வரலான்னு நினச்சேன். அவளுக்கு வந்து யூடியூப்ல முகம் காட்டுறதுல விருப்பம் இல்லை. ஒருத்தருக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம வந்து அதை வற்புறுத்தக்கூடாது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் அவளுக்கு எதுல ஆர்வம் அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுதான் இன்னைக்கு சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சோம். அந்த நிறுவனத்தை செவ்வனே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. நாங்கள் வந்து சாதாரணமா சாம்பார் தூள் மஞ்சத்தூள்ல தான் ஆரம்பிச்சோம். இந்த வீட்டில் வச்சு தான் ஆரம்பிச்சோம். நல்லா போக ஆரம்பிச்சது. 2 பொடி வெரைட்டிஸ்ல ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து 30 32 வரைக்கும் வந்து நிற்குதுங்க. 2 4 ஆக்கணும், 4 8 ஆக்கணும், 8 16 ஆக்கணும். இன்னைக்கு வந்து 32 பொடி வெரைட்டிஸ் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பக்கத்து வீடே அமைஞ்சுது. அதனால பக்கத்து வீட்டில் என் பொண்ணுக்கு ஆஃபீஸ் போட்டு கொடுத்தாச்சுங்க. இன்னைக்கு 5 பேர் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதையை கொடுத்து அவங்கள அன்போட அனுசரித்து அந்த தொழில் நிறுவனத்தை அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த நேரத்தில் என் பொண்ணை பற்றியும் பெருமையாக சொல்லிக்கிறேங்க. நான் நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து போடுறதெல்லாம் எல்லாருமே பார்க்குற இடங்கள்லேயே எல்லாருமே கேட்பாங்க, எப்படி உங்களால் இவ்வளோ செய்ய முடியுது செய்ய முடியுது அப்படின்னு. நம்ம செய்யணும் அப்படின்னு மனசு வச்சா கண்டிப்பாக அது நடக்குங்க. நம்ம இதை காலையிலுக்கு செய்யணும், மத்தியானத்துக்கு செய்யணும், நைட்டுக்கு செய்யணும் அப்படின்னு நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மாதிரி ஒவ்வொரு செயல்லையும் உங்களுக்கு வந்து அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது வந்து அவசியங்க. திட்டமிடுதல் எல்லாருக்குமே கை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. இந்த மகளிர் தினத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நீங்கள் வந்து சரசு சமையலுக்கும் சரி, சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கும் சரி, நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்க. அதே மாதிரி எங்களுடைய சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனம் இன்னைக்கு இந்த அளவுக்கு நடந்துட்டு வருது அப்படின்னா நீங்கள் எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. நாங்கள் வந்து வீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அந்த பொடி வெரைட்டிஸ் எல்லாமே வந்து இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய பொடி வெரைட்டிஸ் வந்து ஆட் பண்ண சொல்கிறீங்க. செய்வன திருந்த செய் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அது மாதிரி நாங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போயிட்டுருக்கோங்க. நாங்களும் யோசிச்சுட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவை என்றைக்கும் நாங்கள் வரவேற்கிறோங்க.
நான் ஒரு சாதாரண குடும்ப தலைவியாக இருந்து நிறைய பேரோட உள்ளங்கள்லையும் நான் நிறைஞ்சு, அதே சமயத்தில் செப் சர்க்கிளில் நிறைய பேர்கிட்ட நான் வந்து பரிச்சயமாகி இந்த அளவுக்கு ஒரு யூடியூப்பில் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் பெண்கள் தினத்தில் ஒரு பெண்ணாய் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த மகளிர் தினத்தில் உங்ககிட்ட நான் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டேங்க. நீங்களும் ஏதாவது என்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதிலும் கொடுப்பேன். நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே நான் அப்பப்போ ரிப்ளை கொடுத்துருவேங்க. ஏதாவது நான் பார்க்காத சூழ்நிலையில் ஒன்று ரெண்டுக்கு ரிப்ளை கொடுக்காம இருந்திருப்பேன், மற்றபடி நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுத்துருவேன். அதனால் நீங்கள் தாராளமாக என்கிட்ட எதுனாலும் கேட்கலாங்க. இன்னைக்கு இந்த மகளிர் தினத்தில் நான் பகிர்ந்துக்கிட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. இதோடு எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.